Hello D Sense friends, good morning. எப்படி இருக்கீங்க? வாங்க Maggie, good morning. So Bigg Boss season eight Tamil promo one வந்திருக்கு. திருப்பி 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 பேசுகிற டாஸ்கே தான். இவங்கள பற்றி குறை சொல்லுங்கள், அவங்கள பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மார்னிங் ஆக்டிவிட்டி என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் ஆக்டிவிட்டி மாதிரி இல்லை, எல்லாம் ரெடியாகி தான் இருக்காங்க. Top six கண்டஸ்டன்ஸ் வந்து அவங்களுக்குள்ள ஏதோ முரண்பாடு சொல்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ ரயன் வந்து பவித்ராவை சொல்கிறாரு, பவித்ரா கிட்ட தான் எனக்கு நிறைய முரண்பாடு வந்திருக்கு இந்த வீட்டில் அப்படின்னு. முத்து வந்து ஜாக்லின் என்ன சொல்கிறாரு, நான் டே ஒன்லேருந்து சந்தேக லிஸ்ட்டில் வச்சுருந்தேன். அட பாவி மனுஷா, ஆ அப்போ எப்போ வந்து சுனிதாவோ இல்லை யாரோ வந்து சொல்ல சாச்சனாவோ சொல்லும் போது ஜாக் என் ஃப்ரெண்டே இல்லைன்னு சொன்னாரோ அப்பயே உடஞ்சி போச்சு இந்த மனுஷன் வந்து ஸோ ஃபேக்காக தான் இருந்திருக்காருன்னு. ம் ஜாக்லினுக்கு இதெல்லாம் ஒரு பாடம். அதுக்கப்புறம் ஜாக்லின் விஷாலா சொல்கிறாங்க, அவன் கேமே இதுதான் அப்படின்றதே எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் புரிஞ்சுது. எது இந்த மாதிரி சட்டிலாக இருக்கிற மாதிரி ஒரு அப்படியே ஒளிஞ்சு மறைஞ்சு விளையாடுறதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படின்னு. அதுக்கப்புறம் யார் சொல்கிறா? ஜாக்லின் விஷாலா சொல்கிறாங்க, முத்து ஜாக்லினை சொல்கிறாரு, ராயன் பவித்ரா சொல்கிறாங்க, சௌந்தர்யா முத்துவை சொல்கிறாங்க. எனக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி அலையன்ஸு இதெல்லாம் பிடிக்காது. அம்மா பிடிக்காதா முடியாதா? உனக்கு அது மாதிரி யோசிக்க முடியாது, கரெக்டா? அது வேற விஷயம். நிறைய ஊழல் வேலைகள் போய் கொண்டிருக்கின்றன. நெகட்டிவ் பிஆர் பற்றி இவ்வளோ பேசின பேசுனதில் தப்பே இல்லை. Because நேற்று ஒரு பெரிய பிராது போயின்னு இருக்கு, அது உண்மையும் கூட. இப்போ சொல்லலாம் ஏன் அக்கௌண்ட் ஹேக் ஆயிடுச்சு அது இதுன்னு. ஸோ பிக் பாஸ் டீமுக்கு பெரிய ஊழல் பற்றி, ஊழல் தான் அது. எப்படின்னா, சி ஒரு ப்ரோக்ராம் பார்த்துட்டு இப்போ நம்மலாம் இப்படி பேசுகிறோன்னா ஒரு ஷோவை பார்த்துட்டு போக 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 ஒருத்தரோட விளையாட்டை பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ ஸ்டாண்ட் எடுத்து ஜாக்லின் கோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் அதே வந்து விஷ்ணுவோ அர்ச்சனாவோ அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறதுமே ஃப்ரெண்ட்ஸுன்னு வச்சுட்டாலும் என்ன ஊழல் போயிருக்குன்னா it's proven also. நீங்கள் ஓட்டு போடுறவங்க, நீங்கள் சௌந்தர்யாவுக்கு ஆர்கானிக்காக ஓட்டு போடுறவங்க போடுங்க, நான் அது வேண்டாம்னு சொல்லலை. பட் விஷ்ணுவோட அவுட்ரைட் ஊழல்லாம் வந்து பயங்கரமாக வெளியில் வந்திருக்கு. சௌந்தர்யாவோட ப்ரொஃபைல்லையோ விஷ்ணுவோட ப்ரொஃபைல்லையோ அர்ஜென்ட் கால்னு யாராவது மெசேஜ் பண்ணாலே கால் மீ அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து மெசேஜ் போகுது. அந்த கால் மீ நம்பர் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு ஓட்டு கவுண்ட் ஆகிற மிஸ்ட் கால் நம்பர். ஸோ இது யோசிச்சு பாருங்க, இன்ஸ்டாலேயோ இல்லை இதுலேயோ வந்து நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சாலே ஆட்டோமேட்டிக் மெசேஜ் போகிற மாதிரி கால் மீ அர்ஜென்ட்னு இவங்க நம்பர். ஸோ எப்படி ஓட்டு கவுண்ட் ஆகுது? இதெல்லாம் வந்து போயிருக்கு பிக் பாஸ் டீமுக்கு. ஸோ இது மாதிரி பல வேலைகள் நடந்துட்டுருக்கு. எல்லா ஆர்டிஸ்ட்க்கு கால் பண்ணி ஓட் போட சொல்கிறது, போஸ்ட் பண்ண சொல்கிறது, எல்லாம் பயங்கர பேக்ரவுண்ட் ஒர்க் நடந்துட்டுருக்கு. சௌந்தர்யா வந்து அடித்து சொல்கிறாங்க, நெகட்டிவ் பிஆர்லாம் என் சைடில் தான் நடந்திருக்கு, அது என் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண மாட்டாங்க. விஷ்ணுவே வந்து சனம் வந்து அவங்க பர்சனல் வெஞ்சன்ஸில் பண்ணுறாங்க. அதை தாண்டி விஷ்ணு வந்து சனமோட இதில் வந்து ஓகே எவ்வளோ கொடுக்கணும் சொல்லு, நீ வந்து சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்குன்னு அவரே கமெண்ட் பண்ணார் இழிவா. ஸோ இதெல்லாம் எப்பயோ நடந்துச்சு, ஒரு தேர்ட் ஃபோர்த் வீக் ஃபிஃப்த் வீக்லேருந்தே நடந்துட்டுருக்கு. விஷ்ணு வந்து சனம் கிட்ட சண்டை போடுறது, அப்புறம் ஜோ மக்கள் கிட்ட வந்து சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லி சௌந்தர்யா சொல்லிட்டு போனது ஓகே. அது வந்து அதான் சொல்கிறேன் நான், கேம் ஆடினா சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது தப்பு இல்லை. அது மாதிரி நாலு பிரபலங்கிட்ட சொல்லிட்டு போகிறது வச்சதும் தப்பு இல்லை. பட் நிறைய உள்ளூழல் வேலை நடக்குதுன்றது உண்மை. அதே மாதிரி இப்போ ஜாக் எவிக்ட் ஆயிட்டாங்க எவிக்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லி இப்போ பரப்பி ஓட்டு குறைக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலை நடக்குது. ஸோ எதையும் நம்பாதீங்க, நீங்கள் தொடர்ந்து ஓட் போட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு டிஸ் லைவ்ல வர வரலும் நீங்கள் வந்து எதையுமே நம்பாதீங்க. எல்லா வே உள்ளூழல் வேலையும் நடக்குது. தேவையில்லாமல் ரூமர்ஸ் போன தடவை நடந்தது பாருங்க, விசித்ரா வந்து வெளில போயிட்டாங்கன்னு ஒரு நாள் ஓட்டே ஸ்டாப் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ அதனால நீங்கள் வந்து ஜாக் ஓட் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணாதீங்க. Don't trust any rumours. நீங்கள் நீங்கள் நானும் லைவ்ல பார்க்குற வரலும் தயவுசெய்து ஓட் போட்டுகிட்டே இருங்க, நம்பாதீங்க. நான் சொன்னாலும் நம்பாதீங்க, நீங்கள் கேட்டாலும் நம்பாதீங்க. நம்மளுக்கு லைவ்ல வந்து அவங்க வெளியில போயிட்டாங்கன்னு சொல்கிறதெல்லாம் தயவுசெய்து கண்டினியூஸாக ஓட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம் மாரிக்கலா. இருக்காங்க இருக்காங்க, ரொம்ப எல்லாமே ரூமர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, நம்பாதீங்க. லைவ்ல டுவெண்ட்டி ஃபோர் செவன் பார்த்துட்டு நம்ம வந்து போ போஸ்ட்டோ இல்லை இதுவோ பண்ணுற வரலும் நம்பாதீங்க, ஓட் பண்ணிகிட்டே இருங்க. அது ஹூவர் it is, எந்த ரூமரையுமே நம்பாதீங்க. கரெக்ட், இதுதான் நான் சொல்கிறேன், மேகியும் சொல்கிறாங்க. எந்த ரூமர் அது எந்த கண்டஸ்டண்ட்டாக இருந்தாலுமே நம்ம லைவாக பார்க்குற வரலும் நம்பாதீங்க. ரொம்ப ரூமர்ஸ், இன்சைட் இன்ஃபோ இன்சைட் இன்ஃபோன்னு சொல்லிட்டு அவ அவன் என்ன பண்ணமோ ரூமர்ஸ். ஸோ என்னன்னு பார்த்துக்கிற வரலும் நீங்கள் ஓட் கண்டினியூ பண்ணுங்க. அதுதான் உள்ளதாங்க இருக்காங்க அனிதா, அதுதான் சொல்கிறேன். உள்ள இருக்காங்களா இல்லையான்றதை தாண்டி நீங்கள் ஓட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பேசலாம். ஓகேங்களா? ஓட்டை வந்து ஸ்டாப் பண்ணாதீங்க. அது நான் எனக்கு புரியுது என்ன ஆச்சு ஜாக்குக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தில் இருக்கோம். கண்டிப்பாக ரூமர் தான் நீலா, கண்டிப்பாக ரூமர் தான். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, அது ரூமரா இல்லையா நம்ம லைவ்ல பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் ஓட்டிங்கை ஸ்டாப் பண்ணாதீங்க. அது எந்த கண்டஸ்டண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜாக்குக்கு கண்டினியூஸாக ஓட் பண்ணுங்க.
ஆ, நிறைய உள்ளூழல் வேலை நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பிக் பாஸ் டீமுக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கு. கால் சென்டருக்கு கால் சென்டருக்கு அந்த நம்பருக்கு கொடுத்து சௌந்தர்யா நம்பருக்கு கால் பண்ற அளவுக்கு வந்து போயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து போன சீசன்லயும் நடந்திருக்கு. இந்த சீசன்ல ரொம்ப ஆப்வியஸா நடக்கிறது தான் வந்து மனசுக்கு வலியா இருக்கு. கேட்டா ஜாக்குக்கு பிஆர் இல்லையான்னுவாங்க. அதான் சொல்றேன், பிஆருக்கும் நம்ம ஃபேன்ஸும் ஆர்மிஸும் அவங்க வந்து பண்றதும் வித்தியாசம் இருக்கு. இது இதெல்லாம் பிஆர் வேலை தான். அர்ஜென்ட் கால் மீ நம்பர் போடுறது, அதுக்கப்புறம் கால் சென்டருக்கு நம்பர் கொடுக்கறது, கால் சென்டர் வழியா மிஸ்ட் கால் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பா பிஆர் ஒர்க் தான். ஏன்னா அவங்களோட ஓன் பெனிஃபிட்காக பண்றது அது. ஸோ ரொம்ப கேவலமா போயின்னு இருக்கு. பட் இந்த மாதிரி ஒரு ஆள் ஜெயிக்கணுமான்றது தான் என்னோட, நான் வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சௌந்தர்யாவுக்கு வந்து சப்போர்ட்டை வித்ட்ரா பண்ணதுக்கு ரீசனே வந்து இதுதான். நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், ஆனால் வெளியில எல்லாம் பண்ணி எனக்காக வெளியில வ- சில பேர் விளையாடுவாங்க, நான் உள்ள இருந்தா மட்டும் போதும்னு இருக்கிறது வந்து ஆஹ், போட்டிக்கே அழகு இல்லை. மற்றவங்களாம் அந்த முத்துலாம் நிஜமாவே சொல்றான், உசுரை கொடுத்து நேற்று அந்த பையன் ஓடி வந்ததெல்லாம் பார்த்தா, நான் முத்துவோட உள்ள அந்த மேனிப்புலேட்டிவ் கேம் பிளே எனக்கு பிடிக்கலன்னாலுமே அந்த பையன் எஃபர்ட் போடுறதை என்னைக்கும் நிறுத்தலை. அவனுக்கும் தெரியும் அவன் நல்ல பொசிஷன்ல இருக்கான், அந்த டாஸ்க்கை பண்ண வேணாம். ஆனால் ரிஸ்க் எடுத்து பண்ணான். ஸோ போயிடுச்சுன்னா ஒன் செகண்ட்னா கூட டோர் க்ளோஸ்னா க்ளோஸ் தான், அவ்வளோதான், அப்படியே வெளில போயிருக்கணும். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய வாய்ப்பை நழுவ விட்டுருப்பான். முத்து ஃபேன்ஸ்லாம் வெறி கொண்டு இவிபி போயிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஆஹ் அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து விளையாடும்போது இந்த அம்மா வந்து யோசிச்சுட்டு எனக்கு வந்து நான் வாழ்ந்திருக்கேன் ஒரு ஒரு நாளும் வீட்டில், அது வந்து ரிஸ்க் பண்ணுமான்னு பார்க்கறது. ஜாக்லின் வந்து நான் வந்து ஏதாவது பண்ணணும், டெவில் ஏஞ்சல் டாஸ்க்ல மிஸ் பண்ணிட்டேன், அது வேற இது வேறம்மா, அது மாதிரி தப்பா யோசிக்குது. ம் நமக்கு முடியாத முடியாதுன்னு விடுறதுமே ஒரு ஸ்ட்ரென்த்து தான். ஸோ நோ சொல்றது ஒரு ஸ்ட்ரென்த் மாதிரி, முடியாத முடியாதுன்னு த- ஒத்துன்னு விடுறது தப்பு இல்லை, அது வீக்னஸ் கிடையாது, அதுவுமே ஸ்ட்ரென்த்து தான். ஸோ இது மாதிரி தான் கேவலமாக போயின்னு இருக்கு. தர்ஷிகா ரொம்ப ஃபீல் பண்றா, தன் கண்ணு முன்னாடி இப்படி ஒரு அழிச்சாட்டியம் பண்ணிட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவனுக்கு யார் தான் ஓட்டு போடுறாங்கன்னே தெரியல. நூறு பேர்கிட்ட பாக்குறீங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாப்பி மாட்டு பொங்கல். கரெக்ட் தனுஷ்யா. எல்லாருக்கும் முகுந்த் அவர்களே, நேற்று நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணா நீங்க மீ- மீறி மீறி போட்டுட்டே இருந்தீங்க அந்த மெசேஜை. அதனால தயவுசெய்து எந்த மெசேஜுமே கன்ஃபார்ம் பண்ணாம நீங்க தயவுசெய்து கமெண்ட்ஸ்ல போடாதீங்க. ஏன்னா நம்மளை நம்பி இப்போ ஒரு நூறு பேர் லைவ் கேட்டுன்னு இருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து ரெஜிஸ்டர் ஆகுது. அதனால தயவுசெய்து வந்து இது பண்ணாதீங்க. எந்த அப்டேட்டும் இல்லை. அப்டேட் கன்ஃபார்ம் ஆகிற வரலும் நீங்க ஓட்டிங்கை மட்டும் கண்டினியூ பண்ணுங்க Mukund. I know that you're you know concerned about Jacqueline, but ஓட்டிங்கை வந்து ஸ்டாப் பண்ணாம நம்ம வந்து அப்டேட்டை தெரிஞ்சுக்கலாம். அதுதான் என்னோட ரெக்வஸ்ட். குட் ஈவினிங் டிபி, எப்படி இருக்கீங்கம்மா? Let's continue voting. லைவ்ல நம்ம கண்ணால பாக்குற வரலும் யாருமே ஒருத்தவங்களுக்கு ஓட்டிங் ஸ்டாப் பண்ணாதீங்க. சி வெரி சிம்பிள்ங்க. ஒருத்தவங்க எவிக்ட் ஆயிட்டாங்கன்னா அது டெலிகாஸ்ட் ஆன உடனே அந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல இருந்து அந்த ஓட்டிங் இதுல இருந்து எடுத்துருவாங்க. அது எல்லாம் தயவு செய்து ஓட் பண்ணுங்க.
அபினேஷ், நான் திரும்பவும் சொல்றேன், இந்த கமெண்ட்ஸ்ல இதை போடாதீங்க. அஃபிஷியல் இருக்கட்டும்ங்க. யாருங்க அஃபிஷியல்? ஹாட்ஸ்டார் அஃபிஷியல் யாராவது உங்களுக்கு சொன்னாங்களா அபினேஷ்? இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க. இது நிறைய இது மாதிரி உள்ளூழல் வேலை போயின்னு இருக்கு. அது எந்த யாரோட பிஆர் ஒர்க்கு, அது நெகட்டிவ் பிஆர் ஒர்க்கு நம்ம ஆராய வேண்டாம். லைவ்ல டெலிகாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் ஓட்டிங் லைன்ல இருந்து அவங்க ரிமூவ் ஆவாங்க. அது வரலும் தயவு செய்து ஓட் மட்டும் பண்ணுங்க. நம்ம தகவலை தெரிஞ்சுக்கிற ஆவல் வேற, ஓட் பண்றது வேற. அதனால இது தயவுசெய்து அஃபிஷியலா சொல்றாங்க, பாவம் ஜாக், இதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. இன்னும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? என்னது முகமது யூசுப் என்னமோ பேசுறாரு. ஓகே, ஸோ பார்த்துக்கலாம் எப்படி போகுதுன்னு. ஜாக்லின் வந்து தேவையில்லாம நான் ரசிகர்களுக்கு, மக்களுக்கு வந்து எனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும்னா, நீ இப்போ ஏதாவது பண்ணணும்னா சும்மா இருமா போறோம், நீ பண்ணது போறோம், இதை இப்படிதான் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது ஆனந்தியும் நல்லா சொன்னாங்க, சௌந்தர்யாவும் எடுத்து சொன்னாங்க, எல்லாரும் எடுத்து சொல்றாங்க. ஜாக்லின் வந்து லூஸ்தனமா எதையாவது வந்து ஆஹ் நான் ட்ரை பண்றேன், போய் எடுக்கிறேன், எடுக்க முடியலன்னா அப்புறம் ஓடி வரேன், ட்ரையாவது பண்ணேன்னு இருக்கட்டும், பண்ணாம அதான் சொல்றேன், this is not the way to prove. தர்ஷிகாவின் மனநிலையை நினைக்கும் போது ரொம்ப கவலையா இருக்குங்க. பாவம் அந்த பொண்ணு. நான் ஆக்சுவலா நேற்று எபிசோட் ரிவ்யூல அதை மென்ஷன் பண்ணேன். ஏன்னா விஷாலோட கதையே நம்ம பேச வேணாம், அவன் அவ்வளோ வர்த்தே கிடையாது அந்த அன்ஷிதா விஷாலுன்னு சொல்லிட்டு நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். பேசுறதுக்குரிய வர்த்தாவது இருக்கணும். கேவலமா இருக்குங்க. I am feeling really worst. இப்படி ஒரு ஆண், இப்படி ஒரு பெண். ஸோ ஆண் பெண்ணுன்ற பாகுபாடே இல்லாமல் இப்படி கேரக்டர்ஸ், கரெக்டுங்களா? ஸோ நான் ஆண்லாம் பெஸ்ட்டு பெண்லாம் பெஸ்ட்டு அப்படி பேசலை. இப்படிப்பட்ட கேரக்டர்ஸ் இருக்கிறதுனால லைஃப்ல எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க பாருங்க. அந்த க பொண்ணு கண் எதிர்க்க வந்து நினச்சிக்குது செருப்பை காமிச்சு அடிச்சுக்கிறேன் ஒரு பப்ளிக் ஷோல. இதை விட அது என்ன ரெக்ரெட் பண்ண முடியும் சொல்லுங்க? அது டாப் ஃபைவ் வந்திருக்குமா? அதெல்லாம் வேற விஷயம். பட் அட்லீஸ்ட் டெஃபினெட்லி இந்த டாப் எயிட்ல இருந்திருப்பா என்ன கேட்டா தர்ஷிகா, பவித்ராக்கு பதிலாக. பவித்ரா வந்து கண்டிப்பா ஒர்த் கிடையாது டாப் சிக்ஸ்ல. தர்ஷிகா இருந்திருப்பா. She totally lost. நம்மெல்லாம் கூட இங்க புலம்பணுமே, ஐயோ அந்த பொண்ணு போதே ட்ராக் மாதிரி போதே, கம்பேக் கம்பேக்குன்னு எவ்வளோ சொன்னோம். பட் அந்த விதத்துல பவித்ரா வந்து சொன்னா, அது இல்லைன்னு சொல்லக்கூடாது. As a good friend definitely சொன்னான். அது பார்க்கலாம் என்னன்னு. ஓகே, வேற என்ன சொல்லுங்க? எனக்கும் வந்து ரொம்ப நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு மாதிரி படபடப்பாக தான் இருக்குது. பட் என்னன்னா ரொம்ப அட்டாச் ஆகிக்க வேண்டாம். நம்ம ஓட் போடுறது மட்டும்தான் இப்போ நம்ம பண்ண முடியும். So continue to vote for Jack. அதை நிறுத்தாதீங்க. ஆஸ் I'm saying, எந்த நியூஸும் நம்ம கேட்கறதுக்கு ஆவலாக இருக்கிறோன்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே படபடப்பாக இருக்கிறது நியாயம்தான். நேற்று முத்து, நம்ம முத்துவை நான் சப்போர்ட் பண்ணலனாலுமே, கேம் பிளே வேற விதத்துல பிடிச்சி பிடிக்காம இருந்தாலுமே, நேற்று அந்த பையன் எடுத்துட்டு வந்துடணுமே அப்படின்றது வந்து ஏன்டா இப்படிப்பட்ட ரிஸ்க் எடுக்கிறேன்னு நிஜமாவே ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். பட் அந்த உழைப்பு இருக்கு, அதனால உழைப்பாளிகளை மதிக்கலாம்.
பார்க்கலாம் என்னன்னு. ராணவோட என்ட்ரி இன்னைக்கு கன்ஃபார்ம்டுன்னு சொன்னாங்க. நேற்று நம்ம மிலன் கூட வந்து சொன்னார். ராணவ் மட்டும் தான் இன்னைக்கு போயிருக்கிறதா தகவல். அதுக்கப்புறம் மாகாப்பா போயிருக்கிறதா தகவல். அது எதுக்குன்னு தெரியல. எதனா சிங்கிங் குரூப் ஏதாவது கூப்பிட்டு போனாரா இல்லை என்ன விஷயம்னு தெரியல. ஒரு மூவி ப்ரொமோஷன் கிடையாது டெஃபினட்டாக. மாகாப்பா உள்ளே போயிருக்கிறதா தகவல். அது ஈவினிங் ஏதாவது சும்மா ஒரு நாலு சிங்கர்ஸ் வந்து பாடுவாங்க. அப்போ மாக்காப்பாவுக்கு எல்லாருக்கும் தெரியுன்றதுனால வந்திருப்பாரு. ஸோ என்ன பண்ணலாம் ரெனோ, நீங்கள் வந்து என்ன பண்ணாங்க, என்ன எஃபெக்ட் போட்டு, எஃபெக்ட் இல்லை அது எஃபர்ட் முதல்ல இருந்தாங்க, நீங்கள் ஓட்டு போடன்றதெல்லாம் மொத்த லைவ் ஸ்ட்ரீம் நூறு நாள்தை பற்றி பேசுகிறோம். அது ஒரு நாளில் உங்களுக்கு வந்து ப்ரீஃப் பண்ணணும் பண்ணணும்னா நான் பண்ணுவேன், ஓகேவா? அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு யாருக்குன்னா வேற யாருக்குன்னா எஃபர்ட் போட்டிருந்தாங்க, நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ஓட் போடுங்க ரெனோ, நோ ப்ராப்ளம், சரிங்களா? விஷால் வாஸ் கரெக்ட். எப்படி வர்ஸ்ட் எப்படி வருதுன்னு தெரியலங்க. அவனும் புண்ணியவான், அவன் குட் சோல் நினைக்கிற அதோ சிவா மாதிரி ஆளுங்க உள்ள இருக்கிற முட்டாளுங்கெல்லாம் இருக்காங்கல்ல. சிவாலாம் இப்ப புரியுது எப்படி வந்து இன்னும் லைஃப்ல ஷைனே ஆகல, ஒரு பொசிஷனுக்கே போகல. எந்த இண்டஸ்ட்ரியா வேணா இருக்கலாங்க. நம்ம நம்ம வந்து ஸ்கில்டா இருக்கணும். சாரி, நம்ம ஸ்கில்டா இருக்கணும். நம்ம தான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிராப் பண்ணணும். ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளை தேடி சம்டைம்ஸ் வரும், நம்ம தான் ஆப்பர்ச்சுனிட்டி தேடி சம்டைம்ஸ் போக வேண்டியிருக்கும் நிறைய டைம்ஸ். அது எந்த இண்டஸ்ட்ரியா இருந்தாலுமே அதுதான் உண்மை. முதல்ல நீங்க ஸ்கில்டா இருக்கணும். அந்த ஸ்கில்டுல பெரிய ஸ்கில் வந்து உங்களை நீங்களே வந்து முதல்ல உங்க ஸ்கில்ல வெளிக்காட்ட தெரியணும். நான் வந்து பயந்து இருப்பேன், கூச்சமா இருப்பேன், என்னை தேடி வந்து ஏன்னா ஒருத்தன் படம் பண்ணணும், எனக்கு ஒரு ஜாப் ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்னா அது எந்த இண்டஸ்ட்ரியிலுமே நடக்காது. ஸோ இப்போதான் சிவா வந்து ஏன் வந்து லைஃப்ல ஷைன் ஆகலன்னு புரியுது. Because he needs a pampering person to say ஓடு ஓடு ராஜா, ஓடு ராஜா, ஓடு ராஜா, இதை பண்ணு ராஜா, அதை பண்ணு ராஜான்னு சொல்ற மாதிரி வளர்ந்துருக்காரு. அதை வந்து அவங்க ஒய்ஃபும் பண்றாங்க. ஸோ அவருக்கு வந்து லைஃப்ல அப்படி ஒரு இதுவே வரல. தனக்கு நான் தானே செல்ஃப் முதல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் செல்ஃப் இன்ஸ்பிரேஷனும் இருக்கணுங்க லைஃப்ல யாருக்கா இருந்தாலும். அது வந்து இல்லைன்னா எத்தனை நாளைக்கு எல்லாரும் தட்டி தட்டி ஓட முடியும் சொல்லுங்க? அப்புறம் நம்மளுக்கு குதிரைக்கும் மாடுக்கும் இருக்கிறதுக்கும் நமக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? நமக்கு செல்ஃப் இன்ஸ்பிரேஷன் இல்லைன்னா எங்கேயுமே ஜெயிக்க முடியாது. ஏன்னா எப்போ பாரு நம்மளை தட்டி கொடுக்க அப்பா அம்மா, ஒய்ஃபு, அந்த மாதிரி சிப்ளிங்ஸ் அப்படி இருக்க முடியாது. அப்போ வீட்டில் உட்காந்துருக்க வேண்டியதுதான். எனிவேஸ், என்னமோ பார்த்துக்கலாம். ப்ரொமோவன் முத்துவின் உண்மை குணம் கூட இருந்து குழி பறிப்பது, ஜாக் மேல் சந்தேகம் என்ற இந்த சந்தேகம்ன்ற வேர்டு இன்னைக்கே வருது தீன் ப்ரோ, அதான் கேட்குறேன், கரெக்டுங்களா? இத்தனை நாள் நீ ஜாக் கூட பேசியிருக்கே, ஜாக் எனக்கு வந்து உன் மேல ஒரு ட்ரஸ்டே வரமாட்டேங்குது, எது நீ பண்ணாலும் எனக்கு ஒரு மாதிரி சந்தேக பார்வையாவே இருக்கு, ஒரு சந்தேக லிஸ்ட்லயே இருக்க. இதை என்னைக்குனா ஷேர் பண்ணியிருக்காரா? இன்னைக்கு டாஸ்கா ஒரு நூறாவது நாள் வந்து ஷேர் பண்றாரு. அப்ப எவ்வளோ பெரிய முதுகுல குத்துற வேலை. என்னைக்குமே முத்துக்கு வந்து ஸ்ட்ராங்கா வந்து பேக்கப் இருந்திருக்கா. ஜாக்லின் பண்ண தப்பு வந்து முத்துவை எதிர்க்காது. ஆஹ் மஞ்சரியை கூட கொஞ்ச நாள் எதிர்ந்தான். மஞ்சரியுமே தப்பு பண்ணது முத்துவை எதிர்க்க. ஸோ முத்து வந்து கூட வச்சு அவங்கள சட்டில் பண்ணி விட்டுறது விளையாடுறவங்களெல்லாம், ஜாக்கு மஞ்சரி எல்லாம். இதுதான் முத்துவோட ஸ்டைலு. ஓகே, முத்து கூட இருந்து ஜாக் இத்தனை டேஸ் உள்ள இருக்குல்ல ரெனோ, நல்லா தெளிவா பாருங்க. முத்துவை விட ஜாக் எல்லா நாளுமே விளையாடி இருக்கா. முத்து வந்து பசங்க பையனுங்களை வச்சு நாலஞ்சு எட்டு பத்து பசங்களை வச்சு விரட்டி ஓட்டிட்டு இருந்தார் காலத்தை. அப்புறம் கோடு அழிஞ்சோடனே மூணு நாலு வாரம் காணாம போயிட்டாரு. அப்பெல்லாம் ஜாக் காணாம போல, சரிங்களா? அதனால முத்துவோட இருந்து ஜாக் வந்து உள்ள இருந்தாங்களா? நல்லா காமெடி பண்றீங்க போங்க. ஆ ஒரு சொல்றதுக்கு ஒரு டேட்டா கூட இல்லாம பேசுறாரு ரேணு. சரி, எனிவேஸ் பாத்துக்கலாம் விடுங்க. அந்த மாதிரி கண்மூடித்தனமா பேசுறவங்க கிட்ட நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை. மேம் அன்ஃபேர் டாஸ்க் எனக்கு டாஸ்க் பிடிச்சிருக்கு ஃபாத்திமா. ஏன்னா இவங்க ரொம்ப லெகுவா எடுத்துட்டாங்க பெட்டி டாஸ்க்கு. பேசி பேசி டீலிங் போட்டு எல்லாத்துலயுமே டீலிங் அண்ட் அலையன்ஸ்ன்னு வந்து கெடு கெடுக்கிறதே முத்துதான் ரேணு. ஓகேங்களா? நேத்து பணப்பெட்டி டாஸ்க்கு கூட இது மாதிரி நீங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் பிளாஸ்மா முன்னாடி போயிடுறீங்க, அப்ப என்ன பண்றது, பேசிட்டு போலான்றாங்க பவித்ரா. உடனே ஆமா ஆமா நம்ம பேசிட்டு அலையன்ஸ் அந்த உடனே அவருக்கு வந்து ஓகே ஒரு தடவை நீ போ, ஒரு தடவை நான் போறேன், ஒரு தடவை அது மாதிரி பண்ணக்கூடாதுங்க. யாருக்கு இந்த இந்த டாஸ்க் நம்மளால பண்ண முடியும், ஃபிஃப்டீன் செகண்ட்ஸா முப்பது மீட்டரா நான் போறேன் தைரியமா ரிஸ்க் எடுத்து முத்து போனார் இல்லைன்னு சொல்ல. ஆனா மத்தவங்கள போக விடணும், அவங்க இஷ்டம் அது, அதை பேசணும்னு அவசியமே கிடையாது. எல்லாத்துலயும் அலையன்ஸ் போட்டு குரூப்பா விளையாடி மொத்த கேமை வந்து நிறைய தரம் கெடுத்தவர் முத்து. ஒரு நிமிஷம் இருங்க. ஓகேங்க. ஸோ டாஸ்க் நல்லா இருக்கு ஃபாத்திமா. சாரி கால் வந்துடுச்சு. டாஸ்க் நல்லா இருக்கு. ஏன்னா வந்து இவங்க லேஸில் எடுத்துட்டு நீ போ நான் போன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் அந்த பொட்டியை வச்சு முறைச்சு முறைச்சு பார்த்தேன். அப்புறம் விஷால் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் லெகுவா எடுன்னு ஒரு ரெண்டு பேர், எடுக்காதன்னு ரெண்டு பேர். இவன் வந்து உட்காந்து நைட்டெல்லாம் பேரோட உட்காந்து பேசுறதுக்கு கடலை போடுறதுக்கு ஒரு இடம். அப்புறம் இவனுக்கு என்ன பொட்டியை தூக்கி கொடுக்கணுமா?
டாஸ்க் நல்லா இருக்கு. ஆனா யாருன்னா சிக்கினாங்கன்னா ட்ராப். அது உண்மை ஃபாத்திமா. யாருன்னா விளையாடாம போனாங்கன்னா ட்ராப். இப்ப முத்துவே நேத்து ஒரே செகண்ட் டிலேனாலும் டிலே, அவ்வளவுதான், மூடிட்டு இருப்பாங்க. அது ட்ராப் தான் டெஃபினெட்லி. ஜாக்கு ஃப்ரெண்ட்ஸை வச்சு கேம் பிளே பண்ணாங்களா ரெனோ? இது இதெல்லாம் தான் சொல்றேன். டே ஒன்ல இருந்து இது ஒண்ணு க- கிளப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதையே புடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறது. சரி ரெனோ, நீங்க வந்து ஜாக் பத்தி சொல்றதை விட்டுட்டு உங்களுக்கு யார் வேணுமோ அதை பத்தி சொல்லிட்டு நீங்க கிளம்பிட்டே இருங்க, ஓகேங்களா? அப்படி வின் பண்ணி என்ன பண்ண போறாங்க? சோ அதுதான் எனக்கு புரியல திவ்யா. ஆனஸ்ட்லி எனக்கு புரியல. இவ்வளோ வேலை பண்ணி இவ்வளோ வெளியில, அதுதான் சொல்றேன், நீ உள்ள விளையாடுறது கொஞ்சம் தான், ஓகேவா? நீ அஃப்கோர்ஸ் வந்து நீ துரு துருன்னு இருந்த, நீ ஆக்டிவா இருந்த, நீ என்டர்டெயின் பண்ண அப்படின்னாலுமே என்ன டாஸ்க்ல ஜெயிச்ச, என்ன கேமை வந்து எப்படி நகர்த்திட்டு போன, ஒண்ணுமே கிடையாது. ஸ்ட்ராட்டஜின்றது வேர்டை கூட விட்டுருங்க, அந்த வேர்டே பிடிக்காதான் மேடம்க்கு. சரி, ஏன்னா உங்களால பண்ண முடியாது, யோசிக்க முடியாது, எதுவும் புரியாது, எந்த டாஸ்க்கும் முதல் சொன்னோன்னு ஒன்றும் புரியாது, நம்மக்கு பிளாங்க் அவுட் ஆயிடும். ஆ ஒன்றும் பண்ணாம இ- இவங்க நிஜமாவே நான் வந்து ந- ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சேன். ஓ, இவங்க வந்து இவங்க நீ உள்ள மட்டும் இருந்தா போதும், நீ பண்றதை பண்ணிட்டு நாங்க வெளில பண்றோம்னு தான் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஸோ ரா அண்ட் ரியல் இது வந்து கண்டிப்பா மக்களுக்கு பிடிச்சிரும். ஏன்னா வந்து இப்படிதான் முட்டாள்தனமா மக்களுக்கு ஒரு தரம் பிடிச்சிருச்சுன்னா அது வந்து எடுக்க முடியல அவங்களால. அந்த முட்டாள்தனத்தை நம்பி தான் வந்து இவங்கெல்லாம் வெளியில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நேத்தெல்லாம் எவ்வளவு கேவலமா இருந்தது. கால்மி அர்ஜென்ட்னு போட்டு இந்த நம்பரை போட்டு போயிருக்கு, பிக் பாஸ் டீமுக்கு போயிருக்கு. நியாயம் கிடைக்கும், பார்க்கலாம் இருங்க. முத்து தான் ஃப்ரெண்டாக்கி மேனிப்புலேட் பண்ணுவார். அதே தான் விஷால் எல்லாரையும் மேனிப்புலேட் பண்ணி நாலு வாரம் வச்சிருந்தாரு தீபக்ல இருந்து, ஓகேவா? அதனால ஜாக் ஒன்றும் முத்துவை மேனிப்புலேட் பண்ணல, முத்து தான் ஜாக்கை மேனிப்புலேட் பண்ணி அவருக்கு எதிராக ஆடாம அப்படியே வச்சிருந்தாரு. மஞ்சரியும் அப்படிதான் ஆஃப் பண்ணி விட்டாரு. ஏன்னா மஞ்சரி சூப்பரா பண்ணாங்க வயல்கடை வந்து முத்துலாம் காணாம போயிட்டாரு மூணு நாள் வாரம், கரெக்டா? அதனால உடனே அப்படியே தட்டி அப்படியே பண்ணிட்டு இன்னைக்கு மஞ்சரியை வள்ளி அனுப்பிச்சாச்சு. ஜாக் வந்து உங்களுக்கு கீழே கீழே ஓட்டுன்னா அது மேனிப்புலேஷன்ல பெஸ்ட் வந்து முத்து தான், அதுல அன்டவுட்டட்லி. ஹாய் பிரகதீஸ்வரன், வாங்க. என்ன பண்றதுங்க, என்ன பண்றது? இது மாதிரி ஆளுங்கெல்லாம் டாப் சிக்ஸ்ல இருக்காங்களே, ஒன்றும் பண்ண முடியல. இது இது நான் சொல்லணுங்க, ஜாக்லின் பிஆர் டீம் அன்ஷிதாவை திட்டினாங்க சொன்னது இங்க யாரும் பார்க்கலையா? ஜாக்கும் பிஆர் டீம் இருக்கு. ஒரு நிமிஷம் தமிழ், நான் உங்களுக்கு இதுக்கு பதில் சொல்றேன். நானே அன்ஷிதாவை திட்டிருக்கேன், நடிகை நடிகைன்றி என்னம்மா நடிக்கிறாங்க, வழியில சொல்றது வந்து நடிப்புன்னா அப்ப நீ நடிக்கிறிய அதை விடவான்னு சொல்லி கேட்கிறோம். இப்ப நான் பிஆரா? புரியல. பிஆருக்கு கிளியரா சுனிதா சொன்ன ஒரு பாயிண்ட் வேலிட் பாயிண்ட். பே பண்ணி ஏஜென்சியோ இல்ல அவங்களுக்கு இதனால அவங்க ஜெயிக்கிறதுனால பெனிஃபிட் வரவங்க. இப்ப விஷ்ணு வந்து சௌந்தர்யா சப்போர்ட் பண்ணாங்க, she's she's a close friend of Vishnu ஃபியான்சின்றது கூட விட்டுருங்க, அது இப்ப டிக்ளேர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க.
க்ளோஸ் ஃப்ரெண்டு ஜெயிக்கிறதுக்காக உழைக்கிறாரு அவரு, அவருக்கு பெனிஃபிட் இருக்கு, அப்ப அவரு பிஆர் ஓகேங்களா? இப்போ ஃபேனா நாங்க இந்த ஷோ பார்த்து ஜாக்லினுக்கு ஃபேன் ஆகி அன்ஷிதா நீ பண்றதுக்கு தப்பு, நீ வந்து பொய் சொல்ற, நீ நடிகை நடிகைன்னு சொல்லி இது மாதிரி சும்மா வந்து ப்ரொவோக் பண்ற அப்படின்னு சொல்றது அது எப்படிங்க பிஆர் ஆகும்? பிஆருக்கு அர்த்தம் கூட தெரியாதவெல்லாம் பிஆரை பத்தி பேசுறா. ஆ ஜாக்குக்கு பிஆர் இருக்கு, அவங்க வந்து என்னை திட்டினாங்க. நீ பண்ண தப்புக்கு ஃபேன்ஸ் திட்டுறது வந்து ஃபேன்ஸ்க்கும் பிஆருக்கும் வித்தியாசம் தெரியலன்னா அந்த மாதிரி மக்குன்னு கிட்டலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. மேம் எனக்கு ஒன்று தான் மேம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, வெளியில சவுண்டு முத்துக்கு பிஆர் டீம் பயங்கரமா. அதே தான் அதே தான் ரெண்டு பேரும் தான் நடக்குதுங்க, ஒண்ணுமே இல்லை, மற்ற எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகுது. உடனே ஜாக்கு பிஆர் இல்லையா, உடனே திட்டுறவங்கெல்லாம் பிஆர், அது எப்படின்னு எனக்கு புரியலையே ஒன்றும். ஜாக் ரயன் தான் பிடிச்சிருக்கு மேம். இந்த பவிக்கு ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும் எப்படிதான். நேற்று ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தா எல்லாரும், ஹோல் ஹவுஸ் வந்து பவி மேல பயங்கர இரிட்டேட் ஆயிட்டாங்க. கெஸ்ட் இப்படி போயிருக்காங்க, வந்துட்டு நானே தான் பண்ணணும் அது இது நொய் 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 நொய்னு இந்த வீட்டில் மாமியாருங்கெல்லாம் சத்தம் போட்டுன்னு இருப்பாங்களே அந்த மாதிரி ஒரே அனாய் பண்ணிட்டு இருந்தது. அவங்க தர்ஷிகா கூட எவ்வளோ சொல்ல பார்த்தாங்க, நீ இருக்கிற மாதிரியே மற்றவங்க இருக்கணும்னு எதிர்பார்க்காத, உனக்கு வேணுமா நீ செய்ய, முடியலையே விட்டுடு, அவங்க எப்போ செய்யறாங்களோ அப்பதான் செய்ய முடியும். பிரகதீஸ்வரன் அது போடாதீங்க ஸ்ப்ரெட், அதுதான் நான் சொல்லிட்டேன், ரூமர்ஸ் ஆர் ஸ்ப்ரெட்டிங், அது யாருக்கா இருந்தாலும் நம்பாதீங்க. நம்ம லைவ்ல பார்த்து ஓட்டிங் லைன்ல இருந்து ஜாக்லின் ரிமூவ் ஆகிற வரலும் தயவு செய்து ஓட் பண்ணிட்டே இருங்க. அது அதுக்கு பார்த்துக்கலாம், ரிமூவ் ஆகாது, பார்த்துக்கலாம். அதே தான் யாருக்கா இருந்தாலும் எந்த கண்டஸ்டன்ட்டும் ஓட்டிங் லைன் ஓப்பனா இருக்கிற வரலும் நீங்க ஓட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்க கண்டஸ்டன்ட். அதே தான் அதே தான் பிஆர் டீமுக்கும் ஃபேண்டம்க்கும் வித்தியாசம் இருக்கு. அதை தான் சொல்றேன், ஃபேன் திட்டினாலும் உடனே அவங்க பிஆர்னா அது எப்படி கரெக்டா சொல்றீங்க தமிழ், கரெக்டுங்களா? இதுதான் சொல்றேன், ஃபேண்டம்க்கும் ஆர்மி கிரியேட் பண்றாங்க, பேஜஸ் கிரியேட் பண்றாங்க, எடிட்ஸ் போடுறாங்க, அதுக்கு அவங்களும் தான் திட்டுவாங்க நீங்க தப்பு பண்ணா கண்டஸ்டன்ட்டை, புரியுதுங்களா? தட்ஸ் ஓகேங்க, ரொம்ப அட்டாச் ஆகாதீங்க. ஜெயிக்கிறது கஷ்டம், அதுவும் ஒரு பொண்ணா இருந்து நான் அதை வந்து உடனே ஃபெமினிசம் பேசலாம் நினைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். உடனே ஒரு பாடி ஷேமிங் பண்ணுவாங்க உடனே, ஏன்னா ஈஸி பெட்டுங்க பொண்ணுங்களுக்கு, இதெல்லாம் சொல்லி விட்டுலாம், பாடி ஷேம் பண்ணலாம், அப்புறம் வந்து என்னென்னமோ டேக் கொடுக்கலாம் பொண்ணுங்களுக்கு. அதனால அதையும் தாண்டி ஒரு பொண்ணு ஜெயிக்கிறதுன்றது கஷ்டம். Jack was one created. ஆமா அதான் சொல்றேன், ஜாக் வந்து சௌந்தர்யா, ஜாக் வந்து சௌந்தர்யாக்கு சப்போர்ட் பண்ணணும், சௌந்தர்யா கூட இருக்கணும்னு சொல்லிட்டு அவ வந்து அங்கங்க இருந்திருக்கா. ஒரு வீடியோ ஒண்ணு இருக்கு பாருங்க, ஜாக் எப்படி வந்து சௌந்தர்யா விட்டுட்டு போல, சௌந்தர்யா தான் ஜாக் விட்டு போனா, ஜா எப்படி வந்து ஒத்தரா ஜாக் கிட்ட வந்து சேர்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி, அவ ஒத்தத்ரா போல ஒத்தரா அவகிட்ட எப்படி வந்து சேர்ந்தாங்க, அவ எப்படி எல்லாருக்கும் சேர்ந்தவங்க கிட்ட வந்து லாயலா இருந்திருக்கா. அது முத்துவா இருக்கட்டும், சௌந்தர்யா இருக்கட்டும், ரயனா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும். ஆஹ் முத்து இன்னைக்கு வந்து சொல்றாரு சந்தேக லிஸ்ட்லயே வச்சிருந்தானாமா. ஏன்பா இத்தனை நாள் நூறு நாள் இல்லையா உனக்கு எங்கேயும் ஜாக்கெட் அப்பான்னு சொல்றதுக்கு, என்னதான் நீ வந்து இது இருந்தாலும் எனக்கு சந்தேகமா இருக்கு ஜாக், எனக்கு என்னன்னு தெரியல, தைரியமானவரா இருந்தா நீங்க சொல்லிருக்கலாமே நூறு நாள்ல எத்தனை கான்வர்சேஷன் இருந்திருக்கு. இன்னைக்கு நூறாவது நாள் வந்து ஜாக் மேல எப்படி ஒரு பிராது போட்டாதான் உடனே ஜாக்குக்கு ஓட்டு குறையும். பயங்கர கில்லாடி முத்து. ஒன்னொன்னு ஓட் பேசிஸ்ல. தீபக்கண்ணா இந்த ஐம்பதாயிரம் உங்களுக்கு தீபக்கண்ணா, ஏன் தீபக் வந்து ஓட்டு வரணும், தீபக் வந்து முத்து என் தம்பி அழுதுனே இருக்கான், நான் போய் உம்மா கொடுப்பேன்றாரு. எல்லாமே ஸ்டண்ட். முத்துக்குமரன் பயங்கர கில்லாடி, பயங்கர பயங்கர கில்லாடி. இது உங்களுக்கு தான் தீபக்கண்ணான்னு ஐம்பதாயிரத்தை கொண்டு போய் பெட்ல வச்சு இவ பாதுகாக்கிறாரு. தீபக்கு தான் ஐம்பதாயிரம் கொடுப்பாராம், கொடுக்கட்டுமே. ஆஹ் இதெல்லாம் வந்து ஒரு வகையில ஊழல் தானே. ஐம்பதாயிரம் கொடுக்குறாருன்னா தீபக் ஃப்ரெண்ட்ஸ், தீபக் ஃபேன்ஸ் எல்லாம் முத்துக்குமரனுக்கு ஓட்டு போடணும். இதெல்லாம் என்ன ஸ்டண்ட் இது? நீங்க இதை சொல்லாம பண்ணலாமே. ஷோல எல்லாமே டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு தெரியும்ல முத்துக்குமரன். நீங்க இந்த ஷோ விட்டு வெளில போனதுக்கு அப்புறம் மீட் பண்ணி, அண்ணன் நான் வந்து உள்ளேயே சொல்லணும்னு நினைச்சேன், நான் உள்ள சொன்னா இது ஷோ மாதிரி ஆயிடும், அதனால இந்தாங்க அண்ணே ஐம்பதாயிரம் நான் உங்களுக்காக தான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அது வேற. ஷோக்குள்ள இருந்து தீபக்கண்ணா உங்களுக்காக தான், தீபக்கண்ணா எடுத்துட்டேன், தீபக்கண்ணா வந்துட்டேன், இதெல்லாம் இந்த ஸ்டண்ட் எல்லாம் நம்புவாங்க எல்லாருமே. ஆஹ் அதே தான் நான் சொல்றேன். கமெண்ட்ல பேசியிருக்கிறவங்க எல்லாரும் பிஆர், திட்டினாலே பிஆர். என்ன அறிவு அது, ரொம்ப மக்குங்க, விடுங்க. ஸோ ஓகேங்க, வேற என்ன இன்னைக்கு நடக்குதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் ஹெக்டிக் டே, ஒரு ஒரு ப்ரொமோக்கு வர முடியுமான்னு தெரியல. பட் கண்டினியூஸாக ஓட் பண்ணுங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் அதுதான். நீங்கள் வந்து நீ லைவ்ல பார்த்துட்டு ஓட்டிங் லைன்ஸ்லேருந்து ரிமூவ் ஆகிற வரலும் உங்கள் கண்டஸ்டன்ட்டுக்கு ஓட் பண்ணுங்க. நான் பொதுவாகவே சொல்கிறேன், யாராக இருந்தாலுமே எந்த ரூமர்ஸையும் நம்பாதீங்க. ஹாட் ஸ்டாரில் அந்த ஓட்டிங் லைனில் அவங்களுக்குன்னு இருக்கிறதோ இல்லை மிஸ் கொடுக்குற வரலும் நீங்கள் போட்டுகிட்டே இருங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? Good morning Mary, good morning Priya. வாங்க. ரெனோ, பிஆருக்கு மீனிங் தெரியுமா தெரியாதா? நான் ஒரு ஃப ஒரு ஃபேனா வந்து இப்போ ஒரு ஃபேனா ரெண்டு வாரத்துக்கு இல்லை லாஸ்ட் டூ வீக்ஸ் கூட ஒரு ஸ்டாண்ட் எடுக்காம இருந்தால் அதை விட முட்டாள்தனம் இல்லை. ஃபுல் ரிவ்யூ பாருங்க, பார்த்துட்டு எல்லாத்துலேயும் நான் யார் பக்கமும் ஸ்டாண்ட் எடுக்கல. இப்போ ஓட்டிங் முடியும் போது ஒரு ஒரு கண்டஸ்டன்ட் தான் வின் பண்ணணும் போது ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தான் ஆகணும். அதனால முத்து வந்து பண்றத வந்து அது எப்படி இப்போ டாஸ்க்ல சொன்ன முத்துவை பாராட்டின இந்த டாஸ்க்கை ரிஸ்க் எடுத்து விளையாடினதுக்கு அந்த பையனுக்கு, அதுக்கு என்ன பண்ணுவீங்க? அதுக்கு பேசாம தானே கேட்டுட்டு இருந்தீங்க. அப்புறம் முத்துவை டவுன் பண்றீங்கன்னா என்ன பண்றது? இது பிஆரா? ரெனோ, உங்களுக்கு பிஆருக்கு வந்து அர்த்தம் தெரியணும், தயவு செய்து கிளம்பிருங்க. Never mind. ஓகேங்க, நம்ம மறுபடியும் பேசலாம். என்ன நடக்குதோ அது வரலாம் கண்டஸ்டன்ஸ்க்கு ஓட் பண்ணிட்டு இருங்க. எந்த ரூமர்ஸுமே நம்பாதீங்க, அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல.
ஸோ அப்படியே வந்து ஓட் பண்ணிகிட்டே இருங்க, கண்டினியூ பண்ணுங்க. ஸோ நம்ம வந்து இத்தனை வாரம் எப்படி ரிவ்யூ பண்ணோம், இதை தெரியாதவங்க தான் மக்கு மாதிரி இதில் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம இன்சிடென்ட் பேசஸாக தான் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். லாஸ்ட் வீக்லேருந்து சீரியஸாக ஃபோர்டீன்த் வீக் ஃபிஃப்டீன்த் வீக் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து யாருக்காவது ஒருத்தருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். ஒரு ஆறு பேர் இருக்காங்க, ஆறு பேருக்கு அஞ்சு நாள் வந்து ஓட் போனால் அதை மாதிரி முட்டாள்தனம் கிடையாது. அதனால் யாராவது ஒருத்தருக்கு ஸ்டாண்ட் எடுத்து அவங்களுக்கு ஓட் பண்ணுறது தான் வந்து இந்த வாரம் வந்து நீடு. அதுபடி இப்போ நம்ம ஜாக்குக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அவளோட பிளே த்ரூ அவுட் பார்த்து பல நிறை குறைகளை பேசி தான் இப்போ வந்து இது பண்ணுறோம். அதில் எனக்கு வந்து தப்பு இருக்கிறதா தெரியல, சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டோம். இப்போ இவங்கெல்லாம் முத்து பிஆர்னா பிஆர்னு சொல்லிக்கிட்டோம் பெருமையாக, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சௌந்தர்யா பிஆர் சௌந்தர்யா பிஆர்னு சொல்லிக்கிட்டோம். ஃபேன்ஸாக நம்ம வந்து இது பேசுகிறோம். இந்த ஷோ ஃபுல்லாக பார்த்துட்டு நிறை குறைகளும் பேசி இப்போ வந்து ஒரு முடிவு எடுக்கிற நிலையில் எல்லாரோட நிறை குறைகளும் பார்க்கும்போது ஜாக் வந்து நம்மளுக்கு பிடிச்சி நம்ம வந்து சப்போர்ட் பண்ணிடுறோம். அவ்வளோதான், very simple. So voting lines ஓப்பனாக இருக்குது, யாருமே ஓட்டிங் ஸ்டாப் பண்ணாதீங்க. எல்லா ரூமர்ஸும் லைவ்ல டெலிகாஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து ஓட்டிங் லைன்லேருந்து ரிமூவ் ஆகிற வரலும் அது உறுதி கிடையாது. அதனால் எதையும் நம்ப வேண்டாம். நீங்கள் வந்து ஓட்டிங் கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? எல்லாருக்கும் பை. அடுத்த ப்ரொமோ பிஸியாக இருந்தால் வரமாட்டேன், இல்லைன்னா வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே பூபதி, இப்போ தான் சொல்கிறேன், நீங்கள் எதையுமே நம்பாதீங்க, ஓட் கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம தகவல் வந்து உண்மைன்னு ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை நம்ப ஆரம்பிக்கலாம். அதுவெல்லாம் ஓட்டிங்கை ஸ்டாப் பண்ணாதீங்க. இதெல்லாம் ஓட்டிங் ஸ்டாப் பண்ணதுக்காக நிறைய ஊழல் வேலை வெளியில் நடக்குது, நிறைய ரூமர் ஸ்ப்ரெட் ஆகுது, நிறைய ஊழல் வேலையே நடக்குது. ஸோ அதெல்லாம் எதுவுமே இது பண்ணால் கண்டினியூ பண்ணுங்கள் ஓட்டிங். ஓகேங்களா? சரி, பார்க்கலாம். நம்ம அடுத்த ப்ரோமோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.